ஏரோப்ளேன் டோர் வந்து பிளேன் நடுவானத்தில் பறந்து கொண்டிருக்கப்போ திடீரென்று ஓப்பன் ஆனால் என்ன நடக்கும் தெரியுமா? ஆனால் அதுக்கு முதல் இதை விளங்கிக் கொள்ளுங்க. படங்களில் வேணுமெண்டா பிளேன் கதவை வந்து பறந்து கொண்டிருக்கப்போ திறக்கிறத வந்து ஈஸியாக காட்டலாம். ஆனால் ரியல் லைஃப்பில் வந்து பிளேன் கதவை திறக்கிறதுன்றது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளாக தான் இருக்கும். காரணம் வந்து பிளேன் பலாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருக்கப்போ ஏர் ப்ரெஷர் வந்து பிளேனுக்கு வெளியே சரியான குறைவாகவும் பிளேனுக்குள்ளே வந்து சரியான கூடவாகவும் இருக்கும். ஸோ இந்த பிளேனுக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர் வந்து பிளேன் டோரை வந்து நல்லா தள்ளி பிடிச்சி கொள்ள போகுது. ஸோ இவன் ஒரு பொடி பில்டர் நினைச்சா கூட அவ்வளோ ஃபோர்ஸை எதிர்த்து அந்த கதவை திறக்கிறதுன்றது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளாக தான் இருக்கும். சரி, இப்போ இமேஜின் பண்ணுங்க, கதவு வந்து சம்பவம் திறக்கப்பட்டுட்டு. ஸோ இப்போ என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? பிளேனுக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர் வந்து சடனாக குறையும். ஸோ சீட் பெல்ட் போடப்பட்டிருக்காத எல்லாம் வந்து பிளேனை விட்டு வெளியே தூக்கி எறியப்பட போகுது. டெம்பரேச்சர் வந்து சில செகண்ட்லேயே ஃப்ரீசிங் ஆகிற அளவுக்கு குறையும். பட் நீங்கள் பயப்பட வேண்டாம், ரியல் லைஃப்பில் வந்து தீவிரமான முறைகளை பயன்படுத்தாமல் பிளேன் கதவை திறக்கிறதுன்றது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து யாராவது உங்கள்கிட்ட வந்து சொன்னால் நான் போய் பிளேன் கதவை திறந்து பார்க்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பிளேன் கதவை வந்து பசை போட்டு ஒட்டின மாதிரி நல்லா இறுக்கமாக மூடப்பட்டிருக்கு, முன்னால் அதை திறக்க முடியாண்டு அவனை பார்த்து சிரிப்பீங்களா? இல்லாட்டி இவன் பிளேன் கதவை திறக்க போகிறேன்னு சொல்கிறாண்டு அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ட்ட ரிப்போர்ட் பண்ணுவீங்களா?